வீட்டில் இருந்து சொன்னா எங்கடா கேட்குற? மீன் இன்னும் விற்கவே இல்லை, இப்படியே எப்படி வீட்டுக்கு போறது? தம்பி தூங்காதப்பா, எழுந்திரி. இந்த மீனை வித்துட்டு ஊட்ட பார்த்து சீக்கிரம் போகலாம். தூங்காதம்மா, எந்திரி.
ஏய், இந்த மீன்காரன் இன்னைக்கு ஆட்டைய போட்டுற வேண்டியதுதான்.
மீன் மீனோய், மீன் மீனோய்.
ஏய் மீன்காரே, நிறுத்து வண்டிய. யோ, வண்டியை நிறுத்திட்டு இறங்க கீழே. ஏய் கிழவா, மீன் எவ்வளோ? ஏய் கிழவா, இது யாரு உன் பையனா? சரி, மீன் ஒரு கிலோ கொடு.
நீங்களே பார்த்து எடுத்துக்கோங்கம்மா.
ஏய், ஒரு கிலோ மீன் எவ்வளோன்னு கேட்டேன், நீ சொன்னா நான் எடுப்பேன்.
ஒரு கிலோ மீன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுவாம்மா. நீங்க எடுக்கிற வெயிட்டு பொறுத்து இருக்குது கிலோ.
யோ, ஏன்யா உன் பையன் இப்படி பேசுறான், மரியாதை இல்லாம?
தம்பி அப்படிலாம் பேசக்கூடாது, கம்முன்னு உட்காருப்பா. மீனை வித்துட்டு வீட்டுக்கு போகணும்ல. அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா, கம்முன்னு இரு. அம்மா உங்களுக்குள்ள எங்களுக்குள்ள முந்நூறுவாம்மா. முந்நூறுவானா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சொல்லுங்க. நான் இன்னும் வியாபாரம் பார்க்கணும், வெயில் வந்துருச்சு, வீட்டுக்கு போகணும், பச்சை புள்ளைய வச்சிருக்கேன்.
ஏய், நீ எங்க வேணா போ, மீனை முந்நூறு ரூபான்னு சொன்னா யாரு வாங்குவா? கொஞ்சமா பார்த்து குறைச்சு கொடு.
எவ்வளோம்மா குறைச்சி கேட்குறீங்க? சரி இரநூத்தி எண்பது ரூபாம்மா, இருபது ரூபா குறைச்சிக்கிறேன், எடுத்துக்கோங்கம்மா.
இல்ல, பார்த்து குறைச்சு குடியா.
இரநூத்தி அறுபது ரூபான்னு எடுத்துக்கிறீங்களாம்மா?
யோ, நீ குறைக்கவே இல்ல, அங்கேயே தான் நிக்கிற, முந்நூறு கிட்டே தான் நிக்கிற.
தம்பி அப்படிலாம் பேசக்கூடாது, இரநூத்தி அறுபது ரூபானா எடுத்துக்கோங்கம்மா.
இருநூத்தி அறுபதுக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாது, குறைச்சு சொல்லியா.
அம்மா நீங்க கொடுக்குற காசு பெட்ரோல் கூட கட்டுவழி ஆகாதுமா. முந்நூறுரூவா கிலோ, இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு எடுத்துக்கோங்கிற, இன்னும் என்னம்மா சொல்லணும்?
யோ, நூறு ரூபாய்க்கு கொடு, நூறு ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா நான் வாங்குவேன். ஏய்,
முந்நூறுரூவா மீன் அநியாயத்துக்கு நூறுரூவாய்க்கு கேட்குறீங்களேம்மா. நான் அந்த பிள்ளைக்கு சோறு தான் வாங்கி தர முடியுமா? இல்லை வண்டியில வந்துக்கு வண்டிக்கு பெட்ரோல் போட முடியுமா? அநியாயமா கேட்குறீங்களேம்மா.
ஏய், இதுக்கு ஏன் அழுதுகிட்டு இருக்க? நூறு ரூபானா குடுன்னு சொன்னா தரேன்னு சொல்லி, இல்லைன்னு சொல்லு, இடத்த காலி பண்ணு. ஏய் கிழவா, நீ இங்க இல்ல, என் ஊருக்குள்ள போனா ஒருத்தையும் வாங்க மாட்டான். நீ இந்த மீன் கெட்டு போயிட்டு தூக்கி தான் எறிய போடுற. அப்ப நீ வருத்தப்படுவ என்கிட்ட நூறு ரூபாய்க்கு விற்காததுக்கு. யோ, பிள்ளைய வளர்க்க தெரியாம வளர்க்குறையா, இது நல்லதுக்கு இல்ல.
எப்பா சாமி, மீன் வியாபாரி இங்கே தான் இருக்கியாப்பா? நான் மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அங்கே போய் செத்த மீன் வாங்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டே வாங்கிக்கலாம். எதிர்த்தாப்புலயே வந்துட்டேன். ரொம்ப நல்லதாக போச்சு. இப்போ மீன் கூட வச்சுக்கிட்டு ஏன் நடு ரோட்டில் நிற்கிற ஊருக்குள்ளே வராம?
இந்த அம்மா மீன் வேணும் கேட்டாங்கம்மா, அதான் கூட இறக்கி வச்சேன். அவங்க மீன் வாங்கலன்ட்டாங்க.
ஐயோ ஐயோ, இந்த கிழவி இப்ப என் மானத்தை வாங்க போறாளே, ஓடிடுவோம். யார் யா இந்த இவளா? இந்த ரோஸ் கலர் சேலை கட்டிருக்காளே அவளா? ஐயோ, இவ எச்சு கையில காக்கா விரட்டாதவா, இப்ப போய் மீன் வாங்குறாளா? நீ அசந்த நேரம் மீனை தூக்கிட்டு வரலான்னு எதுவும் பிளான் பண்ணிருப்பா. ஏய் அக்கா, இல்லக்கா, இவங்க போய் சொல்றாங்க அக்கா, போய் சொல்றாங்க அக்கா. ஏய் வாய மூடுறி, உழைக்கிறவங்க யாருக்கும் போய் சொல்ல மாட்டாங்க. ஏண்டி யார் ஒருத்த விளையாடணும் உனக்கு விவஸ்தை இல்லையாடி? புள்ளியை வச்சுக்கிட்டு வித்துட்டு அலையிறாரு பாவம். இன்னைக்கு இந்த மீனை வித்தாதான் அவர் வீட்டில் போய் சோறாக்கி திங்க முடியும். அவங்களுக்குலாம் போயிட்டு விளையாண்டுட்டு இருக்கேடி ரோட்டன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லடி. தம்பி, நீ மீன் ஒரு ஒரு கிலோ போடுப்பா எனக்கு.
அம்மா உங்ககிட்டயும் சொல்லிடுறேம்மா, மீன் வந்து ஒரு கிலோ முந்நூறுரூவா. இஷ்டம்னா கேளுங்கம்மா, இல்லைன்னா நான் கிளம்புறேம்மா, நேரமாகுது, வெயில் வந்துருச்சு.
என்னைய சொல்ற? வெறும் முந்நூறுவாயா? ஏன் அப்படின்னா எனக்கு ஒன்றரை கிலோ குடியா, ஒன்றரை கிலோ குடி நான் எடுத்துக்கிறேன். ஏய் கிழவி, என்ன ஒன்றரை கிலோ வாங்குற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா? பரவாயில்லையே. ஏ லூசு கிறுக்கி, மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா செத்து போய் மீன் ரோஸ் கலரில் ஆயிருக்கும். அந்த மீனையும் அவன் சொல்கிற ரேட்டுக்கு தண்ணிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி வியாபாரி வண்டியில் வராங்க பாரு, அவங்கள்ட்டலாம் பேரம் பேசக்கூடாதுடி. முந்நூறுரூவா எனக்கு தெரிஞ்சு கம்மி ரேட்டு தான் ஒரு கிலோ பொடி. யானை என் புள்ளைய கூட்டிட்டு இப்படி வெயில்ல யானையை கூட்டிட்டு அலையிற, புள்ளைய வீட்டில் விட்டுட்டு இந்த மாதிரி வியாபாரத்துக்கு போனேன். என்ன நீ சோறு கூட வாங்கி தராம புள்ளைய கூட்டிட்டு இப்படி சுத்துற?
இல்லைம்மா, புள்ளைய வீட்டில் விட்டுட்டு வரதுக்கு அவங்க அம்மா இல்லை, நான் தான் ஒரு நாள் பார்த்துக்கணும். மீன் பிடிக்க போனாலும் புள்ளைய கரையில் விட்டுட்டு உயிரை கொடுத்து மீனை பிடிக்கிறேன். வேற என்ன பண்றது, அதான் புள்ளைய கூட்டிட்டு நானும் வந்துட்டேன்.
என்ன சரி நீ நீ அழுவாத. இப்போ இந்த மீன் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சு வாங்கிக்க சொல்கிறோம். இருங்க நான் ஃபோன் பண்ணுறேன் ஒவ்வொருத்திக்கா. இந்த மீன் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார நாங்கள் எல்லாரும் வாங்கிக்குவோம். நீங்கள் வந்து சீக்கிரம் புள்ளைய கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க. ஆமா பெரியவரே, என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன். எனக்கும் அம்மா அப்பா இல்ல, ஆனா நான் இப்படித்தான் சுத்திட்டு திரிவேன், என்னையும் மன்னிச்சிருங்க. ஏ ரோட்டனே, சரி சரி விடு விடு, அவர் அழக வேணான்னு சொல்லு. இரு நான் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஐயா அழுகாதீங்க, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல, அழுகாதீங்கய்யா.
அழுகலங்கம்மா, இதெல்லாம் எங்க வாழ்க்கையில சகஜம்தான். நெதம் நெதம் இதுதான் நடக்குது. ஆஹ் இன்னைக்கு நீங்க வாங்கிட்டீங்க, இல்லைன்னா ஒரு நாளைக்கு புல்லா அலைஞ்சாலும் இந்த வெள்ளிக்கிழமெல்லாம் வியாபாரமே ஓடாதுமா. அப்பெல்லாம் நாங்கள் சோறு தண்ணி இல்லாம தான் இருப்போம்.
ஏய் ஹலோ, ஏய் ஏய் பரட்டை, ஹைடிக்கிட்டையும் சிம்ரன்கிட்டையும் சொல்லிட்டு இங்கே மரத்துக்கடிக்கு வாங்கடி பார்க்குக்கிட்ட. என்ன விஷயமா? ஒன்றும் இல்லடி, வா வா சொல்கிறேன், வா சீக்கிரம் வாங்க, கூட எடுத்துகிட்டு வாங்கடி வரும்போது.
ஏய் ஒன்றும் இல்லடி, இந்தா இங்கே மீன் வந்து கிலோ ரொம்ப கம்மியாக தான் விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க வாங்கடி சட்டுன்னு. ஆ ஆ வந்து ஆ வாங்க வாங்க வாங்க. என்ன நீ பார்க்க எங்கள் அண்ணன் மாதிரி இருக்கிற, ஒன்றும் கவலைப்படாத. என் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காளுங்க. இந்த கூடையை அப்படியே வச்சுட்டு நீங்கள் போகலாம், காசை மட்டும் வாங்கிக்கிட்டு.
ரொம்ப நன்றிங்கம்மா. இன்னைக்கு நீங்க உதவி பண்ணிட்டீங்க. உங்களை மாதிரி ஒவ்வொரு நாளும் யாராவது உதவி பண்ணுனா எங்க பொழப்பும் ஏதோ ஓடுமா. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கச்சிம்மா.
நான் உனக்கு நாளைக்கு காசு தரேன்க்கா. எனக்கு சேர்த்து ரெண்டு கிலோ எடுத்துக்கோக்கா. நான் வேலைக்கு போயிட்டு உடனே சம்பளத்தை வாங்கி உன்கிட்ட தந்துடுறேன்க்கா.
ஏய் அம்மா, இன்னைக்கு தான் ரோட்டன் வாயில வேலைக்கு போயிட்டு சம்பளம் தரேன்னு சொன்னவ. இது வரைக்கும் நீ அப்படி சொன்னதே இல்லடி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னக்கா ஏதோ அர்ஜென்ட்னு சொல்லி கூப்பிட்ட? ஓ, இந்த மீன் வாங்குறதுக்கு தானாக்கா? சரி, எனக்கு ஒரு கிலோ போட சொல்லு.
ரொம்ப நன்றிங்கம்மா. ஒரு கிலோ எடுத்துக்கோங்கம்மா, முந்நூறுரூவா தான்மா. கொஞ்சம் ரெண்டு பீஸ் சேர்த்து போடுறேன்.
அண்ணே, இதுக்கெல்லாம் போயிட்டு எதுக்கு நன்றி சொல்றீங்க? அஹ் நாங்க எங்களுக்கு மீன் தேவைப்படுது வாங்குறோம், அவ்வளோதான்.
ஏக்கா, எனக்கு ரெண்டு கிலோ மீன். என் சித்தி குடும்பம்லாம் வந்திருக்காளுக, நல்லா தின்னுபிட்டு போவாளுக. ரெண்டு ரெண்டரை கிலோ வாங்கு.
ஆ என்ன இவ என் ஃப்ரெண்டு தான், இவளுக்கு ரெண்டரை கிலோ மீன் வேணுமானே.
அப்படிங்களாம்மா? ரெண்டு கிலோ மீன் எழுநூற்றி ஐம்பது ரூபாங்கம்மா. உங்களுக்கு எழுநூறுவாய்க்கு தரேம்மா.
சரிங்கண்ணே, வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை வாங்க, நாங்கெல்லாம் வாங்குவோம். நாங்கெல்லாம் மீன் விரும்பி சாப்பிடுவோம்.
கண்டிப்பாக வாரம் வாரம் நான் வருவேங்கம்மா.
சரிண்ணே, நீங்கள் கூடயே வச்சுட்டு கிளம்புங்க. அடுத்த தடவை வரும்போது நாங்கள் கூடயே கொடுத்துட்றேன்னா. இன்னும் ஒருத்தி மட்டும்தான் இருக்கிறா, அவளுக்கு சேர்த்து நாங்கள் காசு கொடுத்துட்றோம். சரிங்கண்ணே. இந்த நான் ரெண்டு கிலோ, இந்த என் ஃப்ரெண்டு இவ ரெண்டு கிலோ, அவள் ஒன்றரை கிலோ, இந்த ரோட்டன் ரெண்டரை கிலோ வாங்குறாளாம். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மூணாயிரம் காசு தரோம், வச்சுக்கோங்கண்ணே.
ரொம்ப நன்றிங்கம்மா, வரோங்கம்மா.
ஏய் இந்த மாதிரி தாண்டி இந்த மாதிரி வியாபாரிங்களாம் இருக்கிறாங்களே, சிறு சிறு வியாபாரிங்களுக்கு வெயிலில் பிள்ளைய வச்சுட்டு சுற்றுறவங்கள்ட்டலாம் பேரம் பேசாமல் வாங்கணும்டி. இந்த மாதிரி நம்ம உதவி பண்ணோம்னா நாலு பேர் உதவி பண்ணுவாங்க. சரியா? இனிமேல் அவங்ககிட்டலாம் வம்பளத்துக்கிட்டு குறைச்சி கொடுங்கன்னு அவங்க வயிற்றுல அடிக்கக்கூடாதுடி, பாவம்.
ஏக்கா, நீ சரியா சொன்னக்கா. இனிமே அந்த மாதிரி நானும் பண்ண மாட்டேன், யாருமே பண்ண மாட்டாங்கக்கா. ரொம்ப நன்றிக்கா.